சினிமாவில் இருக்கும் சில நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு பிரபலமானதும் நடிப்பையும் தாண்டி மற்ற விஷயத்திலும் கவனம் செலுத்தி எந்த அளவுக்கு செட்டில் ஆக முடியுமோ அதை கச்சிதமாக செய்து விடுவார்கள். அந்த வகையில் பலரும் பிசினஸ் பண்ணுவதற்கு அடியெடுத்து வைத்து விட்டார்கள். அப்படிதான் சூர்யாவும் நடிப்பையும் தாண்டி கிரிக்கெட்டில் களமிறங்கியிருக்கிறார். அதாவது பத்து ஓவர்களை கொண்ட போட்டிகளாக Indian Street Premier League I S P L தொடர் நடைபெறப் போகிறது. இந்த தொடரில் சென்னை, ஹைதராபாத், பெங்களூர், மும்பை, ஸ்ரீநகர், கொல்கத்தா ஆகிய ஆறு அணிகள் பங்கேற்க உள்ளன. இந்த தொடரானது வருகிற மார்ச் இரண்டாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த தொடரில் உள்ள ஒவ்வொரு அணியையும் சினிமா பிரபலங்கள் தான் போட்டி போட்டு வாங்கி வருகின்றனர். அந்த வகையில் மும்பை அணி அமிதாப் பச்சன், பெங்களூரு அணியை நடிகர் ரித்திக் ரோஷன், ஸ்ரீநகர் அணியை அக்ஷய்குமார், ஹைதராபாத் அணியை தெலுங்கு நடிகர் ராம்சரண் வாங்கியுள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து சென்னை அணியை சூர்யா சொந்தமாக வாங்கியிருப்பதாக அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தற்போது சூர்யா இந்த ஒரு பிசினஸை சொந்தமாக வாங்கி இதிலும் லாபத்தை சம்பாதிப்பதற்கு களமிறங்கிவிட்டார். ஆனால் தற்போது இவருடைய செயலுக்கு சிவகுமார் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். காரணம், தாவூத் இப்ராஹிம் வளர்ந்ததற்கு முக்கிய காரணமே இந்த சூதாட்டம் தான். அதனாலேயே சிவகுமார் பொறுத்தவரை கிரிக்கெட் ஒரு சூதாட்டம் என்று நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவருடைய கருத்துக்கு எதிராக சூர்யா இந்த பிசினஸை துவங்கியதால் தற்போது குடும்பத்திற்குள்ளேயே வாக்குவாதம் முத்தி தினமும் சண்டை சச்சரவு என ஆரம்பித்து விட்டது. இதுவும் ஒரு காரணம்தான். சூர்யா ஜோதிகாவுடன் மும்பையில் செட்டிலாகி இருப்பது இதுவரை பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்லது செய்து வந்த சூர்யா தற்போது குடும்பத்திற்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்து குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கெட்ட பெயரை வாங்கிக் கொண்டார்.